இவர் யார் என்று கேட்டால், 2008க்கு முன்பு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் உறவினரான டாக்டர் வெங்கடேஷ் அவர்களின் வீட்டில் அவருடைய ஷூவை துடைத்துக் கொண்டிருந்தவர் இந்த உத்தவாயன் உதயகுமார் அவர்கள். இவர் பல அவதாரங்கள் எடுப்பார், அதில் இது ஒரு அவதாரம். அப்பேற்பட்ட ஷூவை துடைத்துக் கொண்டிருந்தவர் டாக்டர் வெங்கடேஷ் சார் அவர்களின் காலை கையை பிடித்து, அந்த காலகட்டத்தில் டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் புரட்சித் தலைவி அம்மா, சின்னம்மா, அண்ணன் டிடிவி அவர்களின் அன்பை பெற்றவர். ஆகையால் அதை தெரிந்து கொண்டு அன்றைய காலகட்டத்தில் டாக்டர் வெங்கடேஷ் சார் அவர்களின் வீட்டில் போய் அவர் ஷூவை துடைக்கிறேன், தரையை துடைக்கிறேன், பாத்ரூம் கழுவுறேன்னு சொல்லிட்டு டாக்டர் வெங்கடேஷ் சார் அவர்கள் போட்ட பிச்சையால் மாநில மாணவர் அணி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், அமைச்சர், அதுவும் வருவாய்த்துறை அமைச்சர் போன்ற பல பதவிகளை அனுபவித்த இந்த ஊத்தவாயன் உதயகுமார் அவர்கள்.